மோசடி புகாரில் myv3 ads நிறுவனர் விஜயராகவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் myv3 ads நிறுவனம் செல்போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் வருமானம் கிடைக்கும் என ஆசை காட்டி பொதுமக்களிடம் பண மோசடி செய்ததாக மோசடி புகாரில் myv3 YouTube channel உரிமையாளர் விஜயராகவன் மதுரையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரூபாய் 18,000 முதலீடு செய்தால் மாதம் ரூபாய் 76,000 லாபம் கிடைக்கும் என பலரை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. myv3 ads உரிமையாளர் சக்தி அனந்தனின் நெருங்கிய நண்பரான விஜயராகவன் தனது நிறுவனம் நேர்மையானது என மத்திய அரசு சான்றளித்தது போல் போலி ஆவணம் தயாரித்ததாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை தனக்கன்குளத்தைச் சேர்ந்த விஜயராகவனை கோவை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவரை விசாரணைக்கு போலீசார் அழைத்த போது திடீரென நெஞ்சு வலிப்பதாக கூறினார். இதையடுத்து மதுரை உத்தங்குடியில் தனியார் மருத்துவமனையில் அவரை போலீசார் அனுமதித்தனர்.